Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் மகனான நடிகர் மனோஜ் இதய அறுவை சிகிச்சை முடிந்து வீட்டில் ஓய்வு எடுத்து வந்த நிலையில் திடீரென உயிரிழந்தார். அவரின் உடல் நீலாங்கரையில் உள்ள வீட்டில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் அரசியல் தலைவர்கள் மற்றும் திரைப்பிரபலங்கள் பலரும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். பின்னர் மனோஜின் உடல் வாகனத்தின் மூலம் நீலாங்கரையில் இருந்து இறுதி ஊர்வலமாக பெசன்ட் நகர் மின் மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. மகனின் பிரிவு தாழாமல் பாரதி ராஜாவும் அவரது மனைவியும் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர்.
பார்த்துட்டு தானே நம்ம எல்லாம் பண்ணிட்டு தானே வந்திருக்கோம்.
மனோஜின் சமுதாய வழக்கப்படி இறுதிச் சடங்கில் மூத்த ஆண் வாரிசுதான் பானையையே தோளில் சுமந்து சுற்றி வருவது வழக்கம். ஆனால் மனோஜுக்கு ஆண் வாரிசு இல்லாத நிலையில் இரண்டு மகள்களில் மூத்த மகள் தனது தந்தைக்கு இறுதிச் சடங்கு செய்ய முன்வந்தார். ஆண் வாரிசு போல பானையை தோளில் சுமந்து தனது தந்தையின் உடலை சுற்றி வந்து இறுதிச் சடங்கை நடத்தியது காண்போரை கலங்கச் செய்தது. மின் மயானத்திற்கு காரில் சென்ற பாரதிராஜா நடக்க முடியாத காரணத்தால் அங்கிருந்தவர்கள் இறுதிச் சடங்கு நடைபெறும் இடத்திற்கு அவரை தூக்கிச் சென்று நாற்காலியில் அமர வைத்தனர். சமுதாய வழக்கப்படி மயானத்திற்கு பெண்கள் செல்ல மாட்டார்கள் என்ற போதிலும் மயானத்தின் முன் நடைபெற்ற இறுதிச் சடங்குகளையும் பெண்களே முன்னின்று நடத்தியதும் குறிப்பிடத்தக்கது.
அலைகள் ஓய்வதில்லை, வேதம் புதிது, புதுமை பெண், கருத்தம்மா போன்ற திரை காவியங்களை இயக்கி திரையில் புரட்சி செய்த இயக்குனர் பாரதிராஜா அவரது பேத்திகளும் அவரைப் போலவே தங்கள் தந்தைக்கு மகன்களும் மகள்களும் நாங்கள்தான் என்று இறுதிச் சடங்கை செய்ததாக கூறப்படுகிறது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.